அடுத்து நம்ம கூட வந்து பேச வர இருக்க தோழர் வந்து பழனி பாரதி தோழர். கார்மெண்ட் செக்டார்ல ரொம்ப வருஷமா வந்து ஆணித்தனமான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. அன்ஆர்கனைஸ் செக்டார்ல எவ்வளோ மாற்றங்கள் எடுத்துட்டு வரணும், விமனுக்கான ரைட்ஸ், இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஃபேஸ் பண்றவங்களுக்கு லோக்கல் கமிட்டின்றது ஒண்ணு அமைக்கணும்ன்ற கேஸ் ஃபைல் பண்றது வந்து அந்த விஷயங்கள்லாம் நம்ம கூட ஷேர் பண்றதுக்காக வந்திருக்காங்க. So garment sector and fashion இண்டஸ்ட்ரியோட workers யூனியனோட general secretary அவங்க. ஸோ அவங்கள பேசுறதுக்கு நான் welcome பண்றேன்.
இங்கே கூடியிருக்கிற சகோதரிகள், சகோதரர்கள், காவல்துறையைச் சேர்ந்த சகோதரிகளும் இங்கே இருக்கிறார்கள். கட்டாயமாக இந்த விஷயத்தை இந்த இடத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுதும் ஒரு சுதந்திர போராக, பெண்களின் விடுதலைக்கான ஒரு போராட்டமாக இதை கொண்டு செல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இன்று நாம் இருக்கிறோம். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வழக்கு இருங்காட்டுக்கோட்டையில ஒரு கார்மெண்ட்ஸ் கம்பெனியுடைய வழக்குல 2K
petition file பண்ணியிருக்கோம். அந்த ஃபைலிங்ல,
அந்த பெட்டிஷன்ல எத்தனை கமிட்டிஸ் இருக்கு, அதுல யார் யாரெல்லாம் மெம்பரா இருக்காங்கன்றதையும் அதுல ஒரு டிமாண்டா சேர்த்திருந்தோம். அப்ப அந்த டிமாண்ட்ல அந்த கம்பெனி நிர்வாகிகள் என்ன பண்றாங்கன்னா ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு வர்றாங்க. அந்த லிஸ்ட்ல நாங்க
இந்த கமிட்டியில இவங்கெல்லாம் இருக்காங்க, இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தான் செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே கம்பெனியிலிருந்து இந்த வழக்குக்காக வந்திருக்கக்கூடிய ஒரு 5 பெண்களும் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட இந்த லிஸ்ட் அந்த டிசிஎல் முன்னாடியே காட்டுறோம். மா, இவங்க இந்த ஐசி கமிட்டியில இருக்காங்கன்னு சொல்றாங்க, இவங்கள உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறோம். அவங்க சொன்னது, இவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. கம்பெனியில் இருக்கிறதோ 600 பேரு, கிட்டத்தட்ட 4 லைன் தான், 600 பேர் இருக்காங்க. அந்த 600 பேர்ல இந்த 2 பேர் யாரு, அந்த 2 பேர் மட்டும்தான் கொடுத்திருந்தாங்க. அந்த 2 பேர் யாருன்னு கேட்கும்போது இவங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. இந்த கமிட்டி எப்ப ஃபார்ம் பண்ணதுன்னா, அதாவது 2023 டிசம்பர்ல ஃபார்ம் பண்ணிருக்கிறதாக அவங்க சொல்றாங்க. இந்த கமிட்டி, இந்த உறுப்பினர் யாருன்னு தெரியல. அதே மாதிரி ஓட்டு போட்டவங்களோட லிஸ்டையும் எடுத்து கொண்டு வந்தாங்க. இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க இப்ப கம்பெனிக்குள்ளார இருக்காங்களான்னு கேக்குறோம். அவங்க சொல்றாங்க இவங்க யாருமே கம்பெனியில் இல்ல. தோழர்களே, இதுதான் ஒரிஜினல். 2017 PIL பொதுநல வழக்கு ஒண்ணு நம்ம ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணாங்க. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அட் ஒர்க் பிளேஸ்ல ஐசி கமிட்டி ஃபார்ம் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் நடந்துச்சு ஹைகோர்ட்ல. அந்த ஹைகோர்ட்ல எல்லா கம்பெனிக்காரங்களும் லிஸ்ட், நாங்களும் அதுல ஒன் ஆஃப் the party. அப்ப எல்லா கம்பெனிக்காரங்களுமே லிஸ்ட் கொண்டு வந்தாங்க. ஒரு ஐசி கமிட்டியில எத்தனை பேர் மெம்பரா இருப்பாங்க? எவ்வளவு பேர் மெம்பரா இருக்கணும்?
சொல்லுங்க, எவ்வளவு பேர் மெம்பரா இருக்கணும்? 5 பேர். 5 பேர் இருக்கு, அவ்வளவுதானே இருக்கணும். ஆனா நம்ம ஆளுங்க கொண்டு வந்ததெல்லாம் 20, 25. இப்ப தெரிஞ்சுக்கோங்க, ஐசி அதாவது செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அட் ஒர்க் பிளேஸ்ன்ற அந்த சட்டம் ஒரு கம்பெனிக்கு ஐசி கமிட்டி ஃபார்ம் பண்ற 5 பேர் தான் வேணும்ன்றத எந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கு அப்படின்னா அங்கே செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் எப்படி தடுக்கப்பட்டிருக்கும்ன்றது நம்ம யோசிக்க வேண்டியது. நாம குற்றவாளிகளை மட்டும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், ஆனால் குற்றத்தை தடுக்க வேண்டிய ஏஜென்சி என்ன செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கறத இங்க கேள்வியா வைக்க வேண்டியதா இருக்கு. குற்றவாளிகள் உருவாகி கொண்டுதான் இருப்பார்கள், குற்றங்களை தடுப்பதற்காகத்தான் இந்த ஏஜென்சி எல்லாம் இருக்காங்க. ஏஜென்சி மீன் சொல்றது அரசாங்கத்துல அதற்கான பொறுப்புகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த ஐசி கமிட்டியில 5 பேர் இருக்கணும்னு சொல்ற இடத்துல 20 பேரை கொண்டாந்து லிஸ்ட் கொடுக்கறப்ப ஜட்ஜு தூக்கி எறிஞ்சாரு. அந்த பேப்பரை தூக்கி எறிஞ்சிட்டு இமீடியட்லி எல்லா கலெக்டருக்கும் சர்க்குலர் அனுப்புனார். இமீடியட்லி 3 மாசத்துக்குள்ளார எல்லா இடங்களிலும் இன்க்ளூடிங் not only companies மட்டும் இல்ல, கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் மத்தியிலையும் ஐசி கமிட்டி ஃபார்ம் பண்ணும், எல்சிசி கமிட்டி ஃபார்ம் பண்ணனதை உறுதிப்படுத்தணும்னு சொல்லிட்டு எல்லா கலெக்டருக்குமே கடிதங்கள் போச்சு. ஆனா நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அவசர அவசரமா அவசர அவசரமா அவங்களுக்கு தெரிஞ்சு சில பேரை மட்டும் போட்டு இம்மீடியட்லி ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட்டுக்கு போதும் தானே, வந்துருச்சு, டாக்குமெண்ட்ஸ் வந்துருச்சு. நாங்களும் ஒரு ஆர்டிஐ போட்டோம். யாருக்கு? எல்லா கலெக்டருக்கும் போட்டோம். போட்டா அவங்க அழகா ஒரு லிஸ்ட கொடுக்குறாங்க. கடைசியா ஒவ்வொரு கம்பெனியா செக் பண்ணி பார்த்தா அந்த கமிட்டியில இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கமிட்டியில இதுக்காகத்தான் இருக்கேங்கிறதே தெரியல. புரியுதுங்களா? அப்ப செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பத்தி ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்துல ஐசி கமிட்டி இருக்கு, அந்த ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்றது அதுல இருக்கு. ஆனால் எங்கே தடுக்க வேண்டுமோ, எங்கே அந்த மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க, அந்த தொழிலாளர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு எதுவும் போய் சேரல. ஆனால் அரசாங்கத்துக்கு தேவை ஃபார்ம் பண்ணியாச்சு, எங்க கிட்ட இருக்கு அப்படி. இது மட்டும் இல்ல, நாங்க ஒரு வழக்கு எடுத்தோம். ஒரு கம்பெனில 4 சூப்பர்வைசர் மேல செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், அதாவது சூப்பர்வைசர்னா பெண் சூப்பர்வைசரா ஒரே ஒரு ஆண் சூப்பர்வைசருங்க, ஆண் ஹச்ஆர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொரு சூப்பர்வைசரும் டார்கெட் பிக்ஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, தன் லைன்ல அவங்க முடிக்கலன்னா இவங்கள டார்கெட் பண்றது. இவங்க கிட்ட வந்து என்ன சொல்றதுன்னா, ஆக்சுவலி ஆண் பெண் சூப்பர்வைசரே இப்பதான் ரேரா கொஞ்சம் வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சூப்பர்வைசர்கிட்ட நீ இவ்வளவு டார்கெட் முடிக்கணும், அவங்கள முடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள ப்ரெஷர் பண்றாங்க. ஆனா இந்த பெண்களும் முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா சிலது முடிக்கலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஹச்ஆர் வந்து நேரா வருவாரு, வந்த முடிக்கலன்னா சாயந்தரம் வரைக்கும் நீ முடிச்சுட்டு போ.
சார் வண்டி போயிடும் சார், என் வீட்டுல என் வீட்டுக்காரர் வேற குடிகாரரு, அவர் வந்தா பிரச்சனை ஆயிடும் சார், குழந்தைங்க இருக்கு சார், அந்த பொண்ணு கெஞ்சுது, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ முடி, வேணா 6 மணிக்கு உன்னை நான் 2 வீலர்ல கூட்டு போய் விடுறேன் அப்படிங்கிறாரு. சார் அப்படியெல்லாம் முடியாது சார், எங்க வீட்டுக்காரர் திட்டுவார் சார். அவனே ஒரு குடிகாரன், அவன் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண போறானா, விடு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், நான் எல்லாம் பாத்துக்கிறேன், நீ என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூப்பர்வைசர் கிட்ட சொல்றாங்க. அந்த பொண்ணு அழுதுகிட்டே 2 நாளா, அதாவது என்னன்னா 6 மணி 6 மணி கட்டாயத்தின் பேர்ல நீங்க வர வேண்டாம் சார், நானே போறேன்னு சொல்லிட்டு பஸ் பிடிச்சிட்டு ஓடி வருது. ஆனாலும் இவங்க என்ன பண்றாங்கன்னா தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அந்த பெண்கள் எங்ககிட்ட வர்றாங்க. நாங்களும் அங்க ஐசி கமிட்டி ஃபார்ம் பண்ணி இம்மீடியட்லி அங்க கம்பெனிக்கு ஒரு லெட்டர் அனுப்புறோம், எந்த ரெஸ்பான்ஸ் இல்ல. இம்மீடியட்லி அதையும் ஹைகோர்ட்டுக்கு கொண்டு வரோம். ஹைகோர்ட்ல கொண்டு வந்து கேஸ் ஃபைல் பண்றோம். இந்த மாதிரி செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடந்திருக்கு, அந்த ஐசி கமிட்டியும் ஃபார்ம் பண்ணல, இவங்க விசாரணை முறையாக பண்ண மாட்டேன்றாங்க, இமீடியட்லி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்க ஹைகோர்ட்ல வழக்கு தொடுக்கிறோம். ஆனால் வழக்கு தொடுக்கும் பொழுது அந்த அவரு அந்த இது 2022 நடக்குது. அங்கிருந்து அவர் ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு வர்றாரு. ஜட்ஜு கேக்குறாரு, உங்க ஐசி கமிட்டியோட லிஸ்ட் எடுத்துட்டு வானா 25 பேரை வேனோட கூட்டிக்கிட்டு ஹைகோர்ட்ல வந்து இவங்கதான் என் கமிட்டின்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்தாரு. அவரு ஜட்ஜு என்ன பண்ணிட்டாருன்னா தூக்கி எறிஞ்சிட்டு இம்மீடியட்லி காஞ்சிபுரம் கலெக்டருக்கு ஒரு ஆர்டர் போடுறாரு. 3 மாசத்துக்குள்ளார எல்சிசி ஃபார்ம் பண்ணி இவங்க வழக்கை விசாரணை செய்து 3 மாசத்துக்குள்ளார எனக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. 3 மாசம் ஆச்சு, ஐசிசி கமிட்டி எல்சிசியும் ஃபார்ம் ஆகல, எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. உடனே நாங்க கலெக்டருக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம், சார் இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, உங்களுக்கு ஆர்டர், தயவுசெய்து அந்த இமீடியட்லி எல்சிசி ஃபார்ம் பண்ணி அதை விசாரணைக்கு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். ஒரு தடவைக்கு இல்ல, 6 தடவைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம். ஒரு தடவை கொடுக்கல, 6 தடவை கொடுத்தாச்சு. 6 தடவை 6 மாசம் ஆச்சு. 6 மாசம் ஆகி ஒன்னும் நடவடிக்கை எடுக்கல. அடுத்தது கலெக்டர் ஆபீஸ்லயே போராட்டமும் பண்றோம், இமீடியட்லி எல்சிசி ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு சொன்ன 3 மாசமும் முடிஞ்சு 6 மாசமும் முடிஞ்சு நாங்க போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். போராட்டம் பண்ணியும் நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் என்ன, கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டுன்னு சொல்லிட்டு கோர்ட் பெட்டிஷன்ல எல்லா வழக்கறிஞரை வச்சு ஃபைல் பண்றதுக்கான முயற்சி எடுக்கும் பொழுது எப்படி போச்சுன்னு தெரியல. இம்மீடியட்லி என்ன பண்றாங்கன்னா, ஒரு அதாவது விமன் ஸ்டேட் விமன் கமிஷன்ல இருந்து ஒரு மெம்பர், நேஷனல் விமன் கமிஷன்ல இருந்து ஒரு மெம்பர், அதே மாதிரி சோசியல் வெல்ஃபேர் ஆபீசர் அவங்க, அதே மாதிரி இன்னும் வெளியில இருந்து 2 வழக்கறிஞர் வந்தாங்க.
வந்து உக்காந்தாங்க. உக்காந்த உடனே என்ன பண்றாங்கன்னா, அந்த அம்மாவை, அந்த பெண்கள், பாதிக்கப்பட்ட பெண்களை தனியாக விசாரணை செய்யணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, பாதிப்பை ஏற்படுத்திய அந்த நபர் வரல, ஆனா அவங்களுடைய நிர்வாகத்தில் வந்தவங்க முன்னாடி உட்கார வச்சுட்டு விசாரணை பண்றாங்க. எங்களையும் உள்ள விடல. நான் பார்த்தேன், எதுக்கு இவங்கெல்லாம் உள்ள போறாங்கன்னு சொல்லிட்டு வேணும்னு என்ன நடந்தாலும் சரி இன்னைக்கு பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள போய் எதுக்காக இவங்களை உட்கார வச்சிருக்கேன்? இவங்களை விசாரிக்கும் போது இவங்க எதுக்கு வந்தாங்க, நீங்க எதுக்காக உங்களுக்கு ஒண்ணு வெளி அனுப்பு, இல்ல இங்கே பிரச்சனை, நான் யூனியன், நான் எதுக்கும் பயப்படுற ஆள் கிடையாது, மரியாதை வெளியே அனுப்பிடுங்க அவங்கள, இல்ல சும்மா விட மாட்டேன், இங்கே திரட்டி நான் வந்து உங்களை அசிங்கப்படுத்துவேன், வெளியே அனுப்புங்க அவங்கன்னு சொல்லிட்டு சத்தம் போடுறோம். சத்தம் போட்ட பிறகு என்னம்மா நீ என்ன பெரிய அதிகாரம் பண்ற, நீ இதுவா அதுவான்னு கேட்ட. ஆமா, நான் இந்த தொழிலாளர்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு தொழிற்சங்கவாதி, நான் சட்டத்துல என்ன சொல்லிருக்கு அதன்படி முறையாக ஃபாலோ பண்ணு. எதுக்கு அவங்களுக்கு எப்படி ஒரு செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் பத்தின ஒரு பெண்ணுகிட்ட விசாரணை செய்யும் போது நிர்வாகத்தை நீ எப்படி கூப்பிட்டு வச்சு நீ பேசலாம், வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டோடனே என்ன பண்றாங்கன்னா, அதன் பிறகுதான் வெளியே அனுப்புறாங்க. விசாரணை செய்யறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 4-5 விசாரணை நடந்துச்சு. நடந்து முடிக்கும் பொழுது ஆனால் அந்த சம்பந்தப்பட்ட நபர் இங்க வரவே கிடையாது. அந்த டைம்ல நிர்வாகம் என்ன பண்ணுதுன்னா, அவங்கள வெளிநாடுக்கு அனுப்புறாங்க. வெளிநாடுக்கு அனுப்பிட்டாங்க. கடைசியா கேஸ் நடக்குது, ரிப்போர்ட்டும் வரல. அந்த பெண்கள் ஒரு கட்டத்துல ஹஸ்பண்ட்ஸ் வர சில நேரங்கள் என்ன பண்ண, நீ என்னடி அடிக்கடி அங்க போயிட்டு இருக்கிற, உனக்கு அங்க என்னடி இருக்கான், எவன்டி இருக்கிறான், அவன் ஒரு பக்கம். பெண்கள் பாருங்க, ஒரு பக்கம் நம்ம இந்த பிரச்சனையைக்கான தீர்வு பெறுவதற்கும் அதற்கான சட்ட ரீதியான தீர்வை பெறுவதற்காக அந்த பெண் போராடிட்டு இருக்கிறா. ஆனால் இன்னொரு பக்கம் நீ எவன் கூட போறதுக்காக அங்க டெய்லி போயிட்டு இருக்கிற, உனக்கு அங்க என்னடி வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம். இது போன்றுதான் இன்றைய நிலைமை இருக்கிறது அப்படிங்கறத நான் சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். Implement agency it's totally failure, totally failure. நான் சொல்றேன், என்னதான் நம்ம காட்டு கத்து கத்துனாலும் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போற இம்ப்ளிமெண்ட் ஏஜென்சி தான் ஏஜென்சின்னு சொல்றது. இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அவங்களதான் நான் சொல்றேன். நான் ஃபெயிலியர், டோட்டலி ஃபெயிலியர். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, இன்னைக்கு மீட்டிங் நிர்பயா வழக்குல டெல்லியே ஸ்தம்பித்தது, டெல்லியே ஸ்தம்பித்துதான் நின்னுச்சு. அடுத்தது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்காம நின்னுச்சான்னு கேக்குறேன். இன்னைக்கு கொல்கத்தாவில அந்த பொண்ணுக்கு நடந்த சம்பவத்தை யோசனை பண்ணி பாருங்க. எவ்வளவு கொடூரமான டெல்லி சம்பவத்தை மீறிய ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அர்த்தம் என்ன? பெண்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுக்கு அரசோ அதை சார்ந்த ஏஜென்சிகளோ நம்மளை ப்ரொடெக்ட் பண்ண மாட்டார்கள், பாதுகாப்பு செய்ய மாட்டார்கள். மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை பெண்கள் முன்னெடுத்தால் மட்டும்தான் இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் எப்பொழுதும் பெண்களின் பாதுகாப்பு, நீங்க இங்க சொல்லிருக்கீங்க, பணியிடங்களில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய கோரியான போராட்டம். பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றால் வேறு யாரும் நமக்கு இன்னைக்கு நிறைய சைக்கோ வளர்ந்துட்டாங்க. இன்னைக்கு நிறைய சைக்கோக்கள். இன்னைக்கு அந்த சைக்கோல நீங்க என்ன பண்ணுவீங்க? சைக்கோக்களை என்ன பண்ணுவீங்க? உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. செய்ய முடியும் என்றால் நாம் எல்லாம் ஓரணியில் நின்று மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டத்தை கையில் எடுத்தால் மட்டும்தான் இது சாத்தியம் என்று சொல்லிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி.
ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வேலை செய்த அனுபவத்திலிருந்து ஒரு சிஸ்டம் உருவாக்குனாலும் அதை செயல்பட வைப்பதற்கு சங்கமாகவும் பெண்களாகவும் தொடர்ந்து போராட வர்றது சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம ஊர்ல இந்த பொது நிர்வாகத்தை வந்து செயல்பட வைக்கிறதுக்கே நமக்கு ஒரு தனியான ஒரு சக்தி வேணும். நன்றி தோழர்.